இந்த சபைக்கு முத்தான முதற்கண் வணக்கம்.
வணக்கம்.
மாட்சிமை தாங்கிய பெரியவர்களும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தாய்மார்களும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளும் இன்னும் ஊர்காத்த உத்தமர்களும் ஏற்பிடிக்கும் உள்ளவர்களும் ஒருமனதாக அமர்ந்திருக்கின்றனர்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ
காரணம் என்ன? உலகமெல்லாம் பறைசாற்றி வரக்கூடிய முந்தி பிறந்தவராம் தொந்தி கணபதி இன்று விநாயகர் சதுர்த்தி தினத்தை முன்னிட்டு இந்த ஒரு நாள் தெருக்கூத்து நாடகமானது ஏற்பாடு செய்திருக்கின்றனர்.
ஆ ஆ ஆ ஆ யார் ஊர் பொதுமக்கள்?
ஆமா, அப்படி நாடகம் வைத்த நல்ல உள்ளங்களும் நாடகத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து ரசிக உள்ளங்களும் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
ஆ ஆ ஆ சரி. ஆ
ஆறுமுகம் அருளிடுமா மனிதமும் ஏறுமுகம் என்று சொல்லபடிக்கு ஆறுமுகனின் கிருபையை பெற்று
ஆ ஆ
ஆறுமுகனின் கிருபையை பெற்று
சீட்டு எடுத்து படி. படிக்க தெரியுமில்ல?
நல்லா படிப்பனே.
ஆ
அது இல்லைங்க, பள்ளிக்கூடம் அதெல்லாம் தெரியாது. எழுத்து கூட்டி படி.
ஆ ஆ
சிஷ்யா, என்ன எழுத்துக்கள் தலைகீழாக உள்ளது?
ஏ நொல்ல கண்ணு அதை சொல்லு.
பூபதியா? அப்படியா? இன்னும் திருச்செங்கோடு வட்டம் ராஜாபாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இ தேவி ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் தலைமையில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு முருகன் வள்ளி திருமணம் நாடகம் நடைபெறுகிறது.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
இந்த நாடகத்திலே தற்பார் விஷயமாக வந்திருக்கின்றேனே, நான் யார், எனது பெயர் என்ன,
ஆ ஆ யாரு? ஆ
நான் எதற்காக வந்திருக்கிறேன், என்னுடைய வேலை என்ன சொல்லி வரட்டுமா?
சரி. ஆஹா விளக்கமா சொல்லுங்க.
சொல்லும் பரிவந்தம் செவி கொடுத்து ஆமோதிக்க வேண்டும்.
ஆ சரி.
நான் சத்திய லோகவாச சதுமுகன் என்ற பாலன் நாரத மகாமுனி நானே. நாராயண நாராயணா மூல மந்திரம் அறிந்தவர் நாரத முனி வந்த நல்லோரை பொல்லாங்கு செய்ய. என்னுடைய பெயரோ நாரத சிகாமணி. நாரத முனி வந்த நல்லோரை பொல்லாங்கு செய்ய நாடே கழகம் தேடிய செய்வேன், நாடே கழகம் தேடிய செய்வேன். நாரத முனி வந்தேன்.
சிசியா, என்னுடைய பெயரானது வஜிரத்தேனே புரிந்ததா?
ஆ என்ன பேரு?
இந்த உலகத்திலே உலகமெல்லாம் மழையாக பொழிகிறதல்லவா மேகம்.
ஆ ஆ ஆ
அந்த முகில் என்று சொல்லக்கூடிய மேக வாகனமானது ஏறி இந்த மூன்று உலகத்தையுமே ஒரு நொடி பொழுதுக்குள் சுற்றி வரக்கூடிய ஆற்றல் படைத்த என்னுடைய பெயர்தான் நாரதன்.
ஆ ஆ சரி. நாருதா? இவ்வளவு நேரம் நாருதா?
இப்பயும் நாரலையே,
நீங்க தானே இப்ப வந்தோடனே நாருதுங்கிறீங்க.
நாரத இல்லையப்பா, என்னுடைய பெயரோ சிகாமணி.
ஆ ஓ, என்ன மணி?
சிகாமணி.
ஏங்க பித்தாள மணி பார்த்துருக்கிறேன், வெங்கல மணி பார்த்துருக்கிறேன், சிலுவர் மணி பார்த்துருக்கிறேன். அது என்ன மணி? சிகாமணி.
என்ன லோலாயம் பண்ணி கொண்டிருக்கிறாய் நீதான்?
யார் லோலாயம் பண்றதே லோலாயம் நீ தான், நாங்க பண்ணல.
சிசியா, அப்படி இல்லையப்பா,
நம்ம சிகாமணின்னா ஓ கழுதப்பி வாரியா?
கலக பியாரி.
அதாவது இடமெல்லாம் சுத்தமா இருக்குது.
என் கைகளை பார், இந்த கையை பார்த்தா அதை வாடுற மாதிரி தெரியுதா?
இல்லை இப்பெல்லாம் கரண்டிலே வர்றாங்களே.
சீ, அது இல்லையப்பா, என்னுடைய பெயர் தான் திரிலோக சஞ்சாரி நாரத சிகாமணி.
ஓ ஆ ஆ அப்படி முழுசா சொல்லணும்.
ஆமா,
திரிலோக சஞ்சாரி நாரத சிகா.
நாரத சிகாமணி.
சரிங்க, நாரத சிகாமணிங்கிறீங்க.
ஆமா ஆமா.
இந்த மணிக்கு அப்பா யாரு?
என்ன மணிக்கு அப்பாவா?
சிகாமணிக்கு அப்பா அம்மா.
என்னை பெற்றெடுத்த தாயார் தந்தையார், நான் எப்படி பிறந்தேன் வா சொல்கிறேன்.
ஆ ஆ சொல்லுங்க.
ஆ, ஈன்றெடுத்த தந்தை யாரோ, தந்தை யாரோ, தந்தை யாரின் பேரை சொல்வேன், பேரை சொல்வேன். ஈன்றெடுத்த அன்னை யாரோ, அன்னை யாரோ, எந்த நன்னையர கலைவாணி சரஸ்வதியார். நாராயண நாராயண.
ஆ யாருங்க?
சிசியா, என்னுடைய தாயார் தந்தையார் வசனித்தேனே, புரிந்ததா?
ஆ ஆ என்ன பேருங்க?
என்னுடைய தந்தையார் யார் தெரியுமா?
யார்?
இந்த உலக உயிர்கள் எல்லாம் எறும்பு கடைசி யானை முதல் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ பேதங்களையுமே படைத்து காக்கக்கூடிய
ஆ ஆ ஆ ஆ
பிரம்மதேவரோ என்னுடைய தந்தையாரப்பா.
ஓ, பிரம்மதேவன் எல்லா உயிர்களையும் படைக்கிறது.
உண்மைதான். ஆமா.
நடக்கும் வகை, ஊறும் வகை, நீந்தும் வகை, பறக்கும் வகை, எல்லா இனங்களையும் படைக்கிறது உங்க அப்பா.
ஆமா, உண்மைதான்.
உங்க அம்மா?
என்னுடைய தாயார் யார் தெரியுமா?
ஆ
என் தந்தையார் படைத்த உயிர்களுக்கு பேசும் சக்தியையும் கல்வி அறிவையும் கொடுக்கக்கூடிய கலைவாணி சரஸ்வதியோ என்னுடைய தாயார்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
உண்மைதானப்பா. எப்படி?
அப்பா பிரம்மதேவன், அம்மா வந்து சரஸ்வதி.
ஆமா. தாயார் சரஸ்வதி, தந்தையார் பிரம்மதேவன்.
சரஸ்வதி. சரிங்க. பிரம்மான்னா சாதாரணப்பட்டவர் இல்லை, எல்லா உயிரையும் படைக்கிறவர்.
ஆமா. ஆமா.
அவர் சாமி.
சரி.
சரஸ்வதினா எல்லாத்துக்கும் பேசுகிற சக்தி கொடுக்குறவங்க.
ஆமா.
அந்த அம்மாவும் சாமி.
ஆமா.
சாமிக்கு பிள்ளையா பிறந்துட்டு நீங்க காவியை கட்டிக்கிட்டு கட்டு கட்டா நீர் வச்சுட்டு நாரவாயா நாரவாயன்னு ஊர் ஊரா சுத்துறீங்க.
சரி. நாரவாயான்னா சுத்துறேன்
ஆ
பைத்தியம் பல்லழகுல.
சொன்ன மாதிரி பைத்தியம் தான்.
அப்படியா?
சிசியா, என்ன காரணம் ஏன் நான் இப்படி ஆண்டி கோலத்தோட சுத்திட்டு இருக்கிறேன்?
ஆ ஆ ஆ ஆ என்ன வேலை?
காரணம் தெரியுமா? எனக்கு அனுதினமும் என்ன வேலை? காலையில எந்திரிக்கிறது, தாயார் தந்தையார் பாதத்தை பணிகிறது, நந்தவன தோட்டத்துக்கு போறது, நறுமண மலர்களை எல்லாம் பறிக்கிறது, பூ மலர் பறிச்சுட்டு வந்து எங்க அப்பா கிட்ட கொடுப்பேன்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ எதுக்கு?
எதற்காக தெரியுமா? என் தந்தையாராகப்பட்டவர் அவருடைய தந்தையாராகப்பட்ட மாய கண்ணனுக்கு பாத பூஜை செய்வார்.
ஆ ஆ யார் மாய உனக்கு?
ஆமா.
சரி.
எங்க தாத்தாவுக்கு பாத பூஜை செய்வார்.
அதாவது பிரம்மா உங்க அப்பாவுடைய அவங்க அப்பா வந்து மாயவர் பெருமாள் சாமி.
மாயக்கண்ணன். ஆமா, அவருக்கு பாத பூஜை செய்வது வழக்கம்.
ஆ சரி.
அனுதினமும் இப்படிதான் என்னுடைய வேலையும்.
ஆ.
மலர் பறிச்சுட்டு வந்து தரதான் என்னுடைய வேலை.
அதான் அதான்.
ஒரு நாள் ஒரு தினம் இருக்க காலையில எந்திரிச்சேன், என்னுடைய சொந்த வேலையெல்லாம் முடிச்சேன்.
ஆ. ஆ. ஆ.
முடிச்சிட்டு நந்தவன தோட்டத்துக்கு போலான்னு போகும்போது நந்தவனத்துக்கு அருகிலே ஒரு அழகான குளக்கரை.
ஆ. ஆ. சரி.
குளக்கரையில தெய்வ கன்னிகள் ஏழு பேர் அங்க குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ. ஆ. இந்த தண்ணி ஊற்றிட்டாங்க பொம்பளைங்க.
ஆமா, ஆடை ஆபரணம் இல்லாமல்.
சரி. அட அம்மனத்தோட தண்ணி ஊற்றிக்கிறாங்க.
நான் தான் இப்படி சொல்றேன்ல,
ஆ அதான் ஓப்பனாக சொன்னாதான் தெரியும் எனக்கு.
அப்படியா? அரைகுறை ஆடையோடு.
அதான் அம்மனத்தோட பிறந்த ஊற்றிக்கிறாங்க. ஆ சரி.
சரி, அப்படித்தான் வச்சுக்கையா. குளித்து நீராடி கொண்டிருக்கிறார்.
ஆ
நான் சின்ன பையன், எனக்கு விவரம் தெரியல.
ஆ. அதான் அதான்.
அது அழகான பொம்மைகளா நினைச்சு பொம்மைகள் தான் ஆடுது பாடுது விளையாடுதுன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ. ஆ. அடா. ஆ ஆ
ஆமா, கொஞ்சம் ஏதாவது பண்ணுங்களேன்.
சவுண்டு வைங்க. ஆ அப்படி சவுண்டு வை.
ஆமா, சொன்ன மாதிரி மைக் ஆஃப் பண்ணிருங்க.
ஆ ஆ
சிசையா, தெய்வ கன்னிகள் குளிச்சுக்கிட்டு இருந்தத நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ. சரி.
பூமலர் பறிக்கிறத மறந்துட்டேன்.
அடா. ஆ அப்புறம் ஆ.
ஆமா, சாயந்தரம் ஆயிருச்சு. தெய்வ கன்னிகள்லாம் தேவலோகம் கிளம்பிட்டாங்க.
தண்ணி ஊற்றி கிளம்பிட்டாங்க.
ஆமா, அவங்க வந்த வேலையை அவங்க முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க.
ஆ. ஆ.
நம்ம வந்த வேலை இன்னுமே செய்யலையேன்னு அப்பதான் எனக்கு சுய ஞானமானது வருகிறது.
ஆடாடாடாடாடா.
பூ பறிக்க வந்தமே, பூ பறிக்கலையே, அங்க பூஜை கெட்டு போயிருக்குமேன்னு அப்பதான் எனக்கு தோன்றது.
ஆ. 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 ஆ.
உடனே என்ன பண்ண, நந்தவன தோட்டத்துக்கு போனேன்.
ஆ.
தோட்டத்துக்கு போனதையுமே அங்க பூமலர்கள் இல்லையப்பா.
ஆ. அது நந்தவனத்தில் பூ இல்லை.
ஆமா, எனக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாம் பறிச்சுட்டு போயிட்டாங்க.
சரி. ஆஹா.
அதுவும் இல்லாம சில மலர்கள் இருந்தது, அதுவும் வாடிய மலர்களாயிருச்சு.
ஆ. ஆஹா.
காலையில பூத்த மலர் சாயந்தரம் எப்படி இருக்கும்?
வாடி போயிருக்கும்.
அந்த மாதிரி வாடின பூவை கொண்டு போய் பாத பூஜைக்கு கொடுத்தா நல்லா இருக்குமா?
ஆ. அது நல்லா இருக்காது.
அதனால என்ன பண்ண, உடனே சத்தியலோகம் போனேன் எங்க அப்பாவை பார்க்க.
ஆ. ஆ சரி.
என் தந்தையாராகப்பட்டவர் என்னை பார்த்து கோபமா கேட்கிறாரு, அடே சிகாமணி, காலையில எப்பவும் நேரத்திலே பூமலர் கொண்டு வந்துருவேன், சாயந்தரம் பொழுது ஆயிருச்சு, ஏன் இவ்வளவு தாமதமா வர்றேன், உன்னால எங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டிய பூஜை கெட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லி என்ன கோபத்தோட கேட்கிறாரு.
ஆ. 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 கெட்டு போச்சு ஆ. ஆ.
பெத்த அப்பா கிட்ட போய் இப்படி
ஆ. பொம்பளைங்க அம்மனத்தோட தண்ணி ஊற்றி இருந்து பார்த்துக்கிட்டேனே அப்படின்னு சொல்ல முடியுமா?
முடியாதப்பா.
ஆ.
அதுக்கு என்ன பண்ண
அங்கே அவங்க கிட்ட ஜ ஜிப்பு இல்லாத மணி பரிசெல்லாம் வச்சுருந்தாங்க.
சிசியா, பார்த்துட்டேன், அதுதான் தப்பு பண்ணிட்டேன்.
ஆ. அப்படின்னு அப்பா கிட்ட சொல்ல முடியுமா?
அப்பா கிட்ட இதை எப்படி போய் இப்படி விளக்கமா சொல்ல முடியுமா?
அதான் அதான்.
அதனால ஒரு சின்ன பொய்ய சொல்லிட்டேன்.
ஆ. ஆ.
நந்தவன தோட்டத்துக்கு போற தருணத்துல மண்ணுக்கும் விண்ணுக்கும் உண்டான ஒரு காண்டா மிருகம் என்னை கடிக்கிறதுக்காக வாயை திறந்துட்டு வந்தது.
ஆ ஆ ஆ
அதுகிட்ட இருந்து தப்பிச்சு ரொம்ப தூரம் ஓடி போயிட்டேன்.
ஆ
திருப்பி தெய்வலோகம் வர்றதுக்கு எனக்கு வழி தெரியல, அதனால வழி கண்டுபிடிச்சு வர்றதுக்கு தாமதம் ஆயிடுச்சப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பையத்தான் சொன்னேன்.
ஆ அப்படின்னு பொய் பேசிட்டீங்க ஆ சரி.
எங்க அப்பா சிந்திக்கிறார், ஏப்பா இப்படி ஒரு உயிரை நம்ம படைக்கவே இல்லை, எல்லா உயிரையும் படைக்கிறதே பிரம்மதேவர் தான், நம்ம இப்படி ஒரு உயிரை படைக்கலையே, நாரதன் புதுசா ஏதோ ஒரு கதை சொல்றான் அப்படின்னு யோசிக்கிறார்.
ஆ எல்லா உயிரையும் படைக்கிறது நாம, ஆ படைக்கலையே, ஆ ஆ சரி.
சிந்தித்தார், செயலுக்கு வந்தார். நான் சொன்ன பொய்ய அவரு கண்டுபிடிச்சிட்டார்.
அட பொய் பேசுறது தெரிஞ்சுக்கிட்டாரு.
ஆமா, உடனே என்ன சொன்னாரு?
ஆ ஆ ஆ ஆ
அடே சிகாமணி, பெற்ற தாயார் தந்தையார்னு பாராமல் படிக்கு என்னிடத்திலே ஒரு பொய்யான வார்த்தையை சொன்னீங்கல்ல, உனக்கு தருகிறேன் சாபம்னார்.
ஆ சரி. எப்படி?
எப்பேற்பட்ட சாபம்?
ஆ
அனுதினமும் ஒரு பொய்ய சொல்லணும், அனுதினமும் ஒரு கலகத்தை செய்யணும்.
ஆ ஒரு கலகத்தை பண்ணணும்.
ஆமா, அப்படி பொய்யோ கலகமோ உனக்கு இல்லாமல் போனால் உன் காலோ தூண் போல் வீங்கும், வயிறோ பானை போல் உப்பும், முதுகோ கூன் சுமக்கும், உன் சிரமோ ஆயிரம் சுக்களாக வெடிக்கட்டும் போ என்று சாபத்தை கொடுத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ போச்சுடா. ஆ மண்டை வெடிச்சு செத்து போயிருவோம் போ. ஆ மண்டை வெடிச்சா அப்புறம் உசுரோடு இருப்பாங்களா?
ஏய், என்ன போய் சாபங்கிற? அப்படி சாபத்தை கொடுக்கிறாரு.
அதை கொடுத்துட்டாரு.
நீயே தான் மண்டை வெடிச்சு செத்து போயிருவ போ அப்படிங்கிற,
ஆமாங்க, மண்டை வெடிச்சு ஆயிரம் சுத்தமாக வெடிச்சாக்க அப்புறம் செத்து போய் செத்து தானே போவாங்க.
செத்துதான் போவோம் அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்டார்.
ஆ அதான். சரி.
நான் உடனே எங்க அப்பா கிட்ட அழுகுறேன், கெஞ்சுறேன், கேட்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்பா, சின்ன பையன், உங்க பையன் தானே, நீங்க பெத்த பையன், தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, சாபத்தை திருப்பி எடுத்துக்கங்க அப்படிங்கிற.
ஆ ஆ என்ன?
அவர் ஒரே வார்த்தை சொல்கிறார், தேவர்கள் கொடுத்தால் வரம், இட்டால் சாபம் இட்டார்.
வரம், சாபம்.
சரி, இந்த சாபத்துக்கு விமோசனமே கிடையாதான்னு அப்பா கிட்ட கேட்கிறேன்.
ஆ ஆ
என் தந்தையார் ஆகப்பட்டவரோ, உன்னாலதான் எங்க அப்பாவோட பூஜை கெட்டு போச்சு, அதனால நீ போய் எங்க அப்பா கிட்ட கேட்டுக்க அப்படிங்கிறார்.
கெட்டு போச்சு, கேட்டுக்கோ. ஆ ஆ
நான் உடனே என்ன பண்ணேன், என் தாத்தாவாகப்பட்ட கோபால கண்ணனை தேடி சென்றேன்.
ஆ ஆ
என் தாத்தா நடந்ததையெல்லாம் எனக்கு தெரியும்பா, நான் உனக்கு ஒரு உபதேசம் சொல்றேன், அதன்படி நீ செய்கின்றார்.
ஆ ஆ சரி.
எப்படிப்பட்ட உபதேசம்?
ஆ ஆ
நாரதன் கலகம் நன்மையிலே முடியட்டும்ங்கிறார்.
ஓ, நீ செய்யறது கலகமா இருந்தாலும் அதுல நன்மை இருக்கும்.
ஆமா, நான் செய்யறது கலகமாவே இருந்தாலும் முடியும் போது அதுல ஒரு நல்லது இருக்கும் அப்படின்னு சொல்லி வரத்தை கொடுத்துட்டார்.
ஆ ஆஹா சரி.
நான் மறுபடியும் கேட்கிறேன், இருந்தாலும் தாத்தா தினம் தினம் கலகம் பண்ணுமே, கலகத்துக்கு நான் எங்க போறது என்ன பண்றதுன்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ சரி.
எங்க தாத்தா அதுக்கும் நான் உபதேசம் தரேன்னாரு.
என்னது?
எப்பேற்பட்ட உபதேசம்?
ஆ ஆ
கலகம் இல்லாத போது இந்த கண்ணனின் துதியை பாடு, கலகம் இருக்குமிடம் கண்ணெதிரே தெரியும்னார்.
ஆ ஓ, நாராயணான்னு சொல்லி நினைச்சா உனக்கு கலகம் இருக்கிற இடம் ஞாபகத்துக்கு வரும்.
ஆமா, நாராயணா என்ற துதி பாடினால் கலகம் இருக்கிற இடம் தெரியும்.
ஆ சரி.
ஆமா, அன்று முதல் இன்று வரை அகிலமெல்லாம் கலகம் கலகம் என்று கலகம் செய்து வருகிறேனப்பா, என்ன கலகப்பிரியன்.
ஆ ஆ அப்படிங்களா?
அதனாலதான் எனக்கு கலகப்பிரியன். எனக்கு ஏன் இந்த தோட்டம் தெரியுமா?
ஆ
என் தந்தையாராகப்பட்டவர் இரண்டாவதாக எனக்கு ஒரு சாபம் கொடுத்தார்.
அது என்ன?
கன்னி பெண்களை வேடிக்கை பார்த்துக்கிட்டு தானே நீ மலர் பறிக்க போகல,
அட
எப்பா நீ அங்க போவாத.
அவங்க அவங்க அப்பனுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆமா, கன்னி பெண்களை வேடிக்கை பார்த்து கொண்டு தானே நீ வந்துட்டு மலர் பறிக்க போகல,
ஆ ஆ ஆ பாதியிலேருந்து கிழிஞ்சி சட்டி போட்டு தண்ணி ஊத்துறது பார்த்துக்கிட்டேன். ஆ
அதனாலதான் போகல.
ஆ ஆ
அதனால உனக்கு இன்னொரு சாபம் தரேன், இனிமே உனக்கு பெண்ணாசையே இல்லாமல் துறவியாக போ அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்டார்.
எப்படி? ஆடாடாடாடா, பொம்பளை ஆசையே இருக்கக்கூடாதுன்னு.
பெண்ணாசையே இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு சாபத்தை கொடுத்துட்டாரப்பா.
ஆ அப்படியா?
அதனாலதான் இந்த கோலம் கிடையாதப்பா.
பொம்பளை ஆசையே உங்களுக்கு கிடையாது. ஆடா கடவுளை, அதனால தான் பொண்டாட்டி அவனை ப இவனை கூட்டிகிட்டு ஓடி போயிட்டாளா? மத்தாளுக்காரன் கொட்டா.
ஏ உன் தங்கச்சிடா. டே அப்பா சாமி நாராயணா கோவிந்தா கோபாலா, இன்று கலகம்
இன்னைக்கு என்ன பண்ணீங்களா இல்லையா? ஆ இன்னைக்கு கலகம் செஞ்சீங்களா இல்லையா?
செய்ய வேண்டும் அப்பா.
ஏங்க கலகம் செஞ்சிட்டீங்களா?
ஓய் கலகம் செய்யலையே.
அப்ப நீ சாவறது உறுதி.
ஏ எது கூட சாவ சொல்ற?
அதான் கலகம் ஒரு நாளைக்காவது பண்ணலன்னா மண்டை வெடி செத்து போயிடுவேன் அப்பா சாப்பிட்டு.
உண்மைதான், வயிறு வேறு ஒப்புவதை போல் தெரிகிறது.
ஆமா, அந்த பருப்பு சாம்பார் அவ்வளோ தின்ன அப்புறம் என்ன உப்பாம இருக்குது.
அட சண்டாளா, அது இல்லையப்பா.
ஆ
கலகம் இல்லாதது கால தாமதமாகிறது அல்லவா?
ஆ
கலகம் இல்லாததனால் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கிறது,
போண்டா வேற அத்தனை போண்டா வாங்கி தின்ன அவர் உப்பாமல இருக்கும்.
மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்குதுப்பா.
அப்படியா?
ஆமா, கலகம் ஏதாவது உனக்கு தெரியுமா?
ஓஹோ, எங்கப்பா கலகத்துக்கு போகிறோம்?
தயவு செய்து இன்னைக்கு உன் புண்ணியத்தில் நான் பொழைச்சிக்கிறேன். கலகம் மட்டும் ஒண்ணே உனக்கு கூட.
ஆ கிடைச்சிருச்சுங்க.
கலகம் கிடைச்சிருச்சா?
ஆ கலகம் ரெடி.
எங்கே கலகம்? யாரால் கலகம்? கமான்,
என்னப்பா பண்றீங்க? கள்ளக்கா வியாபாரமா? பிடிங்க,
கலகத்தை கேட்டா கத்தி கொடுக்குறேன்.
இப்படி இப்படி இங்க பிடிங்க. ஆ இன்னைக்கு கலகம் தானே?
ஆ கலகம் தான்.
வா
நீ கத்திடா, கலகத்துக்கும் கத்திங்க என்ன இது
ஆயா மண்டை மேல டமார்னு போடு, என்ன ஆகும்?
போட்டா மண்டை உடச்சு போயிரும்.
மண்டை உடைஞ்சா சும்மா இருக்குமா அது?
எப்படி?
ஐயோ கட்டி தின்னு போட்டு அடிச்சிட்டானே அவன் சொல்லி ரத்தம் வந்து லவலவன்னு கூர்ந்துக்கிட்டு பிறகு கத்திட்டு கிடக்கும்.
ஆமா, எப்படி இருப்பாங்க?
கூத்து பாக்குறவங்க சும்மா இருப்பாங்களா? இந்த அம்மாவை போய் இப்போ இந்த அடிச்சிட்டானே அவன் சொல்லி எல்லாரும் சேர்ந்து நம்மள அடிக்கிறதுக்கு வருவாங்க.
ஆ ஆமா,
நாம பொட்டி மாத்தாலும் தெரிஞ்சுட்டு நம்ம திக்காலுக்கு வருவோம், பயந்துட்டு ஓடுவோம்.
ஓடிடுவோம்.
கூத்தே நின்று போயிடும். எவ்வளோ பெரிய கலகம்.
ஆ அப்படியே போட்டோன்னா இந்த கலகம் நாரதன் கலகம் நன்மையில முடியணும்.
யா ஆ
நீ சொல்றது காலையில் திருச்செங்கோடு கட்டுப்பள்ளி ஸ்டேஷனுக்கு தான் போகணும்.
ஓ, இது போலீஸ் கேஸ் ஆயிரும்.
ஆமா, இந்த கலகம் வேண்டாம்.
அப்ப இந்த கலகம் வேணாமா?
இதை இப்படி நன்மை இருக்கணும்.
நன்மை இருக்கணும். அப்ப தப்பிச்சுக்கிட்டாயா நீ?
தாத்தாவின் தோத்திரத்தை பாடினால் கலகம் இருக்கப்படும் தெரியும் அல்லவா?
ஆ உங்க ஆயிரம் நினைச்சு பாருங்க.
கண்ணனே நீ வருவாய் கமல, கண்ணனே நீ வருவாய், கண்ணனே நீ வருவாய் கமல, கண்ணனே நீ வருவாய்.
அந்த பூதகி பால் உண்ட கண்ணனே கண்ணனே கண்ணனே, இந்த பூவுலகின் புகழ் மன்னனே. அன்று பாரத போர் முடிக்க பார்த்தனுக்கு சாரதியாக வந்தாய். நாராயண நாராயணா. அன்று பாரத போர் முடிக்க பார்த்தனுக்கு சாரதியாக வந்தாய். அந்த பூதகி பால் உண்ட கண்ணனே கண்ணனே கண்ணனே, இந்த பூவுலகின் புகழ் மன்னனே. நாராயண நாராயணா நாராயணா சம்போ சங்கரா சுசியா
ஏங்க என்ன
வந்து விட்டதப்பா.
வந்துட்டுதா?
ஆமா.
ஏப்பா கூத்து அரை மணி நேரம் நிறுத்துங்க.
எதுக்கு?
நாரதருக்கு வந்துட்டு தான் அவர் போய் இருந்துட்டு இப்ப தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்துட்டோம்.
அது இல்லையப்பா, கழகம் இருக்கும் இடம் ஞாபகத்துக்கு வந்து விட்டது.
என்ன வந்துட்டு இருந்தீங்களா? அட அப்படியா?
ஆமா.
எங்க போலாம்?
எங்கே போக வேண்டும் தெரியுமா?
ஆ
தேவாதி தேவர்களுக்கெல்லாம் அதிபதியாக விளங்கி வருகிறாரே தேவேந்திர மன்னன்.
ஆ ஆஹா ஆ
அந்த தெய்வலோகம் சென்றால் கழகம் இருக்கிறது, அங்கதான் போய் கழகம் பண்ணணும்.
தெய்வலோகத்திலே அங்க போகணுமா?
ஆமா, போகணும்.
சரி, அங்க போனா கலகம் கிடைக்கும்.
போலாமா? கழகம் இருக்கு, பாதி நடந்துருச்சு.
அப்படியா?
நான் சென்று கழகத்தை ஆரம்பிக்கணும்.
ஆ ஆஹா சரி, கிளம்புங்க.
ஆமா, போகலாமா? வா போகலாம். நாராயண.